ஸ்ரீகுருபியோ நமகா நலம் தரும் நவராத்திரி கல்வி செல்வம் வீரம் இம்மூன்றையும் தரும் மூன்று தேவியரின் அருள் கிடைக்கும் நவராத்திரி திருநாள் அசுரர்களை அழிப்பதற்காக அன்னை பராசக்தி அவதாரம் எடுத்த நன்னாள் இந்த நவராத்திரி ஒன்பது நாட்களுமே அன்னைக்கு மிகவும் உகந்த நாள் இந்த ஒன்பது நாட்களில் அன்னை பராசக்தியின் அருளை பெறுவதற்கு எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் அன்னை பராசக்தியானவள் குழந்தையாக இருந்து அருளக்கூடியவள் ஓம் ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே இந்த ஸ்லோகம் தேவி மகாத்மியம் என்று சொல்லக்கூடிய அன்னை பராசக்தியின் மகத்துவத்தை சொல்லக்கூடிய ஸ்லோகம் பக்தர்களுக்கு அவர்களுடைய காரியத்தை ஜெயமாக தரும்பொழுது ஜெயந்தியாகவும் மங்களங்களை அருளும் பொழுது மங்களா தேவியாகவும் ஷத்ருக்களை அழிக்கும் பொழுது பத்ரகாலியாகவும் அருள் புரியும் அன்னை தேவிக்கு நமஸ்காரம் என்று அர்த்தம் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் நவராத்திரி கொழு படிகள் எப்படி அமைக்க வேண்டும் எந்தெந்த படிகள் எந்தெந்த பொம்மைகள் வைக்க வேண்டும் என்று போட்டுள்ளோம் டிஸ்கிரிப்ஷனை பார்த்து அதன்படி கொலு படிகள் அமைத்து நவராத்திரியை கொண்டாட வேண்டும் இந்த நவராத்திரி தினத்தில் கொலு பொம்மைகள் வைத்து பூஜைகள் செய்வது வழக்கம் சிலருக்கு சிலருடைய குடும்பத்தில் கொலு வைப்பது வழக்கமில்லை இல்லை அப்படி பொழுது இந்த வீடியோவை பார்த்து இதன்படி பூஜை மற்றும் மந்திரங்கள் சொல்வது உத்தமம் நவராத்திரி அப்படின்னாலே அமாவாசை எண்ணிக்கி பொம்மையெல்லாம் வச்சு கலசஸ்தாபனம்லாம் பண்ணிவிடுவாள் கலசம்லாம் வச்சுடுவாள் கொலு வைப்பவர்கள் இந்த ஒன்பது நாட்களும் மாலையில் பூஜை செய்வது மிகவும் விசேஷம் ஒன்பது நாட்களும் அன்னை பராசக்தியின் ஒவ்வொரு தேவிகள் அவதரித்த திருநாள் இந்த நாளில் அந்த தேவியரின் மந்திரம் மற்றும் அவர்களுக்கு பிடித்த நைவேத்தியம் புஷ்பங்கள் வைத்து பூஜை செய்வது மிகவும் உத்தமமானது நவராத்திரி முதல் நாள் வழிபடும் தேவி மகேஸ்வரி மாகேஸ்வரி என்றும் கூறுவார்கள் உகந்த புஷ்பம் மல்லிகை உகந்த நெவேத்தியம் வெண்பொங்கல் நிறம் மஞ்சள் கோடம் போடுவது அரிசிமாவினால் ஸ்லோகம் ஓம் ஸ்வேதவர்ணாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகே தன்னோ மகேஸ்வரி பிரச்சோதயாது நவராத்திரி இரண்டாம் நாள் வழிபடும் தேவி கௌமாரி உகந்த புஷ்பம் செவ்வரளி உகந்த நைவேத்தியம் புளியோதரை मन्द्रं ओं शिखिवाहनाय विद्महे शक्तिहस्ताय धीमहे तन्नो कौमारीप्रचोदयात् नवरात्रि मूल् वीपडु देवि वाराही उगन्द पुष्पं सम्भङ्गि उगन्द नैवेद्यं चक्रपुल् मन्द्रम् ओं महिषध्वजाय विद्महे தன்னோ தன்னோவாராகி பிரச்சோதாது நவராத்திரி நான்காம் நாள் வழிபடும் தேவி லக்ஷ்மி உகந்த புஷ்பம் ஜாதிமல்லி உகந்த நைவேத்தியம் சாதம் காயறிகள் கலந்த சாதம் மந்திரம் ஓம் பத்மவா சிஐச்ச வித்மஹே पद्मलोचिनी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् नवरात्रिः ऐन्दां नाल् देवी वैष्णवी उगन्दपुष्पं पारिजातं मुहन्दनैवेद्यं तैर्सातं मन्दिरं ॐ श्यामवर्णाय विद्महे चक्रहस्ताय धीमहि तन्नो वैष्णवी प्रचोदयात् नवरात्रिः आरां नाल् वीबडुं देवि इन्द्राणि उगन्दपुष्पं सेम्भरति उगन्दनैवेद्यं तेङ्गाय्सादं मन्द्रम् ॐ गजध्वजाय विद्महे वज्रहस्ताय धीमहि तन्नो इन्द्राणि प्रचोदयात् नवरात्रिः एं नाल् वीबडुं देवी सरस्वती उगन्दपुष्पं మందిరం ఓం ఓంచ విద్మహే వెరించి పత్నై ధీమహే తనో సరస్వతి ప్రచోదయాదు నవరాత్రి ఎట్టాం దేవి దుర్గై ఉగంద పుష్పం రోజా नैवेद्यं पायसं मन्दिरम् ॐ कात्यायनाय विद्महे धीमहि तन्नो दुर्गैः प्रचोदयात् ॐ महिषमर्धिन्यै विद्महे दुर्गादेव्यै च धीमहि तन्नो देवी प्रचोदयात् नवरात्रि ओन्पदा வழிபடும் தேவி சாமுண்டா உகந்த புஷ்பம் தாமரை உகந்த நைவேத்தியம் வெள்ளம் கலந்த அக்காரபடிசல் மந்திரம் ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மஹே சூழஹஸ்தாய தீமஹே தன்னோ சாமுண்டா பிரச்சோதயாது அப்படி தினந்தோறும் ఎన్న ఒరు దేవీర వెయ్య ము మంత్రత మనసారి ప్రార్థన పన్ను ఓం మహాలక్ష్మి మహాకాళి మహాకన్యా సరస్వతి భోగ వైభవ సందాత్రి భక్తానుగ్రహ దారిణీ అన్ని పరాశక్తియే నీయే మహాలక్ష్మీయ మహాకాళి மகா சரஸ்வதியாகவும் இருந்து எனக்கு அருள் புரிய வேண்டும் உன்னுடைய பக்தனாக நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன் அப்படி என்று அர்த்தம் இந்த ஸ்லோகத்தை தினந்தோறும் மனசார பிரார்த்தனை பண்ணினாலே லட்சுமி சரஸ்வதி மூன்று தேவியரின் அருளும் முழுசா நம்மளுக்கு கிடைக்கும் இந்த நவராத்திரி தினத்தில் அன்னையின் பாதத்தில் சரணாகதி அடைந்தோமானால் கல்யாணம் ஆகாதவாளுக்கு கல்யாணமாகும் சில பேருக்கு மாங்கல்ய தோஷம் இருக்கும் அவள்லாம் இந்த நவராத்திரியில் சுமங்கலி பெண்களுக்கு சௌபாகிய திரவியங்கள்லாம் தானமாக கொடுத்தா சீக்கிரமாக அந்த தோஷங்கள் ஆகி கல்யாணமாகும் சுமங்கலி பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம் லலிதா சாஸ்திர நாமத்திலே சொல்லியிருக்காள் சுவாசி யர்ச்சனை பிரீதா ஐ நமஹா அப்படின்னு சுமங்கலி அர்ச்சனை பண்ணினோம்னா அம்பாலே பிரீத்தி அடையிறதா சொல்லியிருக்கா அதே மாதிரி கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கிறவாள்னா இந்த நவராத்திரியில் குழந்தைகளுக்கு பாவாடை சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்து உணவு அளித்து அவர்களுக்கு பூஜை செய்தோமானால் சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் எவ்வளோ வருமானம் வந்தாலும் தங்கவே மாட்டேன்றது செலவு அதிகமாக இருக்குது அப்படின்றவா இந்த ஒன்பது நாட்களும் லலிதா லலிதாசிரநாமம் மூக்க பஞ்சசதி போன்ற அன்னை பராசக்திக்கு உகந்த மந்திரங்களை சொல்லி பிரார்த்தனை செய்தால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கை சந்தோஷமாக அமையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எல்லாருக்கும் பார்க்க சொல்லணும் நவராத்திரியில் அம்பால பிரார்த்தனை பண்ணினோம்னா நம்மளுக்கு என்ன அபரிமிதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்லியிருக்கோம் அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி வாழ்க்கையில் எல்லோருமே சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சர்வே ஜனாக சுகினோ பவந்தோ